ஆந்திராவில் காதலி வீட்டில் பதுங்கியிருந்த ரவுடி seizing raja சேசிங் செய்த போது எஸ்கேப் ஆகியுள்ளார். தப்பிக்க போலீசாரே உதவினார்களா? இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். armstrong கொலை வழக்கில் தேடப்படும் rowdy seizing raja ஆந்திராவில் இரண்டாவது மனைவி வீட்டில் பதுங்கியிருந்த அவருக்கு போலீசார் வருவதை முன்கூட்டியே அறிந்து அங்கிருந்து தப்பித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் armstrong ஜூலை ஐந்தாம் தேதி கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக பொன்னை பாலு, அருள், ராமு, திமுக நிர்வாகியின் மகன் சதீஷ், அதிமுக நிர்வாகி மலர்கொடி, தமாகவை சேர்ந்த ஹரிகரன், பாஜகவை சேர்ந்த அஞ்சலை, அதிமுக கவுன்சிலர் ஹரிதரன் உள்ளிட்ட பதினாறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் திருவெங்கடம் போலீசாரால் என்கவுண்டரும் செய்யப்பட்டார். கைதான ஹரிகரன் கொடுத்த தகவலின் அடிப்படையில் வெங்கத்தூர் கூவம் ஆற்றில் வீசப்பட்ட செல்போன்களை காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். இந்நிலையில் ஏற்கனவே போலீசில் காவலில் எடுத்து விசாரணை நடத்தப்பட்ட பொன்னை பாலு, அருள், ராமு ஆகியோரை மீண்டும் மூன்று நாளும் வழக்கறிஞர் ஹரிகரனுக்கு மட்டும் நான்கு நாட்கள் போலீஸ் காவல் வழங்கி உத்தரவிடப்பட்டது. அவர்களிடமிருந்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டும் வருகின்றனர். மேலும் அவர்களை போலீசார் தடயங்கள் சேகரிக்க அழைத்தும் சென்றனர். இந்நிலையில் armstrong கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஆற்காடு சுரேஷின் காதலி அஞ்சலி கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் ரவுடி சீசிங் ராஜாவை தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். அப்போது ஆந்திராவில் அவரது இரண்டாவது மனைவி வீட்டில் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அங்கு தனிப்படை போலீசார் வருவதை முன்கூட்டியே அறிந்து அங்கிருந்து seizing raja காரில் தப்பி சென்றதாகவும் சொல்லப்படுகிறது. காரின் பதிவெண்ணை வைத்து சீசிங் ராஜாவை தனிப்படை போலீசார் மும்முரமாகவும் தேடி வருகின்றனர். ஒருங்கிணைந்த குற்றப்பிரிவில் உள்ள காவல் அதிகாரி ஒருவர் சீசிங் ராஜாவுக்கு நண்பராக உள்ளதாகவும் அவர்தான் தனிப்படை போலீசார் அவரை தேடி வரும் தகவலை முன்கூட்டியே கசிய விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதனையடுத்து சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரியின் செல்போன் தொடர்பு விவரங்களை ஆய்வு செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.